காலை நேரத்திற்கான ஐரோப்பிய செய்திகளின் சுருக்கம். மூன்று பணைய கைதிகளின் உடல்களை கைப்பற்றிய இஸ்ரேல் ராணுவம். இஸ்ரேலிய படைகள் காசா பகுதியிலிருந்து மூன்று பிணை கைதிகளின் உடல்களை மீட்டதாக தலைமை ராணுவ செய்தி தொடர்பாளர் டேனியல் கஹாரி தெரிவித்துள்ளார். பணைய கைதிகளான சானிலுக், அமித் புஸ்கிலா மற்றும் இட்சா கலரெண்டரா என அடையாளம் காணப்பட்டுள்ளனர். ஸ்பெயின் பாலஸ்தீன அரசை அங்கீகரிக்க வலியுறுத்தல். மாட்ரிட் மற்ற நாடுகளுடன் கூட்டு நடவடிக்கையில் பாலஸ்தீன அரசை மட்டுமே அங்கீகரிக்கும் என்று ஸ்பெயின் பிரதமர் பெட்ரோ சான்சஸ் தெரிவித்துள்ளார். தொலைக்காட்சி சேனலான லா செக்ஸ்டாவுக்கு அளித்த பேட்டியில் மே இருபத்தொன்று அன்று அங்கீகாரம் நிகழும் என்ற செய்திகளையும் அவர் மறுத்துள்ளார். உக்ரைனின் கார்கிவில் தீவிரமடையும் போர், மூவர் பலி. உக்ரைனின் வடகிழக்கு நகரமான கார்கிவ் ரஷ்ய தாக்குதலில் மூன்று பேர் கொல்லப்பட்டனர் மற்றும் இருபத்தெட்டு பேர் காயமடைந்துள்ளனர் என்று மேயர் இகோர் டெரகோவ் தெரிவித்துள்ளார். காயமடைந்தவர்களில் நான்கு பேர் ஆபத்தான நிலையில் உள்ளனர். உக்ரைனின் இரண்டாவது பெரிய நகரமான கார்கிவ் மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதிகள் நீண்ட காலமாக ரஷ்ய தாக்குதல்களால் குறிவைக்கப்பட்டு வருகின்றன. சமீபத்திய மாதங்களில் தாக்குதல்கள் மிகவும் தீவிரமடைந்துள்ளன. ரஷ்யா மீது தாக்குதல் நடத்தும் அமெரிக்கா, பிரித்தானியா கடும் கோபத்தில் புட்டின். ரஷ்யாவை தாக்குவதற்கு மேற்கத்தைய ஏவுகணைகள் மற்றும் ஆயுதங்களை உக்ரைன் பயன்படுத்த அனுமதிப்பதன் மூலம் நெருப்பில் விளையாடுவதாக ரஷ்யாவின் வெளியுறவு அமைச்சகம் மேற்கு நாடுகளை எச்சரித்துள்ளது. சமீபத்திய தாக்குதல்களின் பின்னணியில் அமெரிக்கா மற்றும் பிரித்தானியா உள்ளன. ரஷ்யாவுக்கு எதிராக நீண்ட தூர ராக்கெட்டுகள் மற்றும் கனரக ஆயுதங்களை பயன்படுத்த உக்ரைனுக்கு அதிகாரம் அளிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் மோதலை தீவிரப்படுத்துவதற்காக வாஷிங்டனையும் லண்டனையும் குற்றம் சாட்டியதாக ரஷ்ய வெளியுறவு அமைச்சு தெரிவித்துள்ளது. ஜோர்ஜியாவில் வெடித்த அரசாங்க எதிர்ப்பு போராட்டங்கள். ஆர்த்தடாக்ஸ் கிறிஸ்தவ மதகுருமார்கள் தலைமையில் ஆயிரக்கணக்கான ஜோர்ஜியர்கள் நேற்று குடும்ப தூய்மை தினத்தை கொண்டாடினர். இதனை முன்னிட்டு நாட்டின் வரலாற்றில் மிக கடுமையான அரசாங்க எதிர்ப்பு போராட்டங்களின் காட்சியாக இருந்த திபிலிசியின் அதே மைய அவன்யூவில் அணிவகுத்து செல்லப்பட்டது. இதனை முன்னிட்டு நாட்டின் வரலாற்றில் மிக கடுமையான அரசாங்க எதிர்ப்பு போராட்டங்களின் காட்சியாக இருந்த திபிலிசியில் அதே மைய அவன்யூவில் அணிவகுத்து சென்றது. ஆர்த்தடாக்ஸ் பழமைவாத சார்பு மற்றும் மறுபுறம் ஐரோப்பிய சார்பு முன்னோடியில்லாத அரசியல் நெருக்கடியுடன் ஜோர்ஜிய சமுதாயத்தில் உள்ள ஆழமான பிளவுகளை வெளிச்சம் போட்டு காட்டுவதாக இந்த பேரணி அமைந்துள்ளது.
குரேசியா ஐரோப்பிய ஒன்றிய ஆதரவு பிரதமர் மூன்றாவது முறையாக பதவியேற்பு. குரேசியா ஐரோப்பிய ஒன்றிய ஆதரவு பிரதமர் மூன்றாவது முறையாக பதவியேற்பு. பிரதமர் ஆண்ட்ரேஜ் பிளென்கோவிக் தலைமையிலான கன்சர்வேட்டிவ் ஐரோப்பிய சார்பு குரேசிய ஜனநாயக ஒன்றிய கட்சி ஆதிக்கம் செலுத்தும் அரசாங்கத்திற்கு குரேசிய பாராளுமன்றம் நேற்று ஒப்புதல் அளித்துள்ளது. கடந்த மாதம் நடந்த பாராளுமன்ற தேர்தலை தொடர்ந்து அவர் மூன்றாவது முறையாக பதவியேற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஸ்லோவாக்கியாவின் பிரதமரின் உடல்நிலை தொடர்பில் துணை பிரதமர் வெளியிட்ட தகவல். ஸ்லோவாக்கியாவின் பிரதமர் ராபர்ட் ஃபிகோ நேற்று இரண்டு மணி நேர அறுவை சிகிச்சைக்கு உட்படுத்தப்பட்டார். இது அவர் குணமடைவதற்கான நம்பிக்கையை அதிகரித்துள்ளது என்று துணை பிரதமர் ராபர்ட் கலினாக் தெரிவித்துள்ளார். பிரதமர் மீதான துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஐரோப்பா முழுவதும் அதிர்ச்சி அலைகளை ஏற்படுத்தியுள்ளது. பிரான்சுக்கு விஜயம் செய்யும் மன்னர் சார்ல்ஸ். நோர்மண்டே தரையிறக்கத்தின் எண்பதாவது ஆண்டு நினைவு நாளை கொண்டாடுவதற்கு பிரித்தானிய மன்னர் சார்ல்ஸ் பிரான்சுக்கு வருகை தரவுள்ளார். ஜூன் ஆறாம் திகதி அவர் செல்ல உள்ளதாக பக்கிங்காம் அரண்மனை தெரிவித்துள்ளது. இவ்வருட ஆரம்பத்தில் சுகவீனம் காரணமாக மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த அவர் ஏப்ரல் முப்பதாம் திகதி மீண்டும் தனது கடமைகளை பொறுப்பேற்றுக் கொண்டார். அதன் பின்னர் வெளிநாட்டு பயணம் ஒன்று மேற்கொள்வது இதுவே முதல் முறையாகும். அவருடன் அரசியாரும் உடன் வருகை தரவுள்ளார். ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் குறித்து விசாரணை நடத்திய ஐரோப்பிய ஆணையம். ஃபேஸ்புக் மற்றும் இன்ஸ்டாகிராம் கணக்குகளின் குழந்தைகள் பாதுகாப்பு குறித்து ஐரோப்பிய ஆணையம் விசாரணை நடத்தியது. இது தொடர்பான கணக்குகள் குழந்தைகளின் மன ஆரோக்கியத்தை பாதிக்கிறது மற்றும் தேவையற்ற போதைக்கு வழிவகுக்கும் என்று சங்கம் சுட்டிக்காட்டுகிறது. மேலும் மெட்டா நிறுவனம் டிஜிட்டல் சேவைகள் தொடர்பான சட்டத்தை மீறியுள்ளதாகவும் இது குழந்தைகளை பாதுகாப்பதற்கும் ஆன்லைனில் அவர்களின் தனியுரிமையை பாதுகாப்பதற்குமான நிலையான சட்டமாகும் என்றும் வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. ஜெர்மனியில் வாழும் வெளிநாட்டவர்கள் நாடு கடத்தப்படும் அபாயம். ஜெர்மனியில் ஹம்பெர்க் நகரத்தில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தை அடுத்து வெளிநாட்டவர்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ஜெர்மனிக்கு அகதியாக வந்த வெளிநாட்டவர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டால் நாடு கடத்தப்படும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.